விஜயின் கரூர் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் எல்.முருகன் ஆகியோர் நேரில் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
இந்த வண்டியிலடா அவங்க பின்னாடி வராங்கடா, வராங்க போய். போலாம் போலாம் போலாம், முன்னாடி போலாம், முன்னாடி போங்க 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 போங்க.
கூட்ட நெரிசலில் சிக்கி கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை உள்ளவர்களை அங்கு சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அமைச்சர் எல்.முருகனும் அங்கு விரைந்திருக்கிறார்கள். மருத்துவமனையை சென்றடைந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ந்து விவரங்களோடு தாயுமானவன் இணைந்திருக்கிறார். தாயுமானவன், வணக்கம். இப்ப அந்த மருத்துவமனையில சிகிச்சையில எவ்வளவு பேர் இருக்காங்க? மேலும் அமைச்சர்கள் நேரில் சென்று ஆய்வு நடத்தக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்தபடியா அவங்க ஆறுதல் சொல்ல போயிருக்காங்க. மேலும் இருக்கக்கூடிய சூழல் என்ன தாயுமானவன்?
கடந்த சனிக்கிழமை TamilagaVettriKazhagam த்தினுடைய தலைவர் விஜயினுடைய அந்த கரூர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது இந்தியா முழுவதுமே பல்வேறு அதிர்வலையை ஏற்படுத்தியிருப்பதை பார்க்க முடிகிறது. பிரதமர் நரேந்திர மோடி முதல் அனைத்து தரப்பு அரசியல் கட்சி தலைவர்களுமே இதற்கு தங்களுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. மத்திய அரசின் சார்பில் இந்த சம்பவம் நடந்தது குறித்து விளக்கமும் என்பது உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இரண்டு பிரதானமான அமைச்சர்கள், அதாவது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் அமைச்சர் எல்.முருகன் ஆகியோர் தற்போது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேர்ல வருகை தந்திருக்கிறாங்க. குறிப்பா இங்கே பார்த்தோம் என்றால் இன்னமும் கூட பலர் வந்து சிகிச்சையை தொடர்றாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிய பலர் வந்து சிகிச்சையை தொடரக்கூடிய ஒரு சூழல்ல 40க்கும் மேற்பட்டோர் இங்கே சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்க நிலையில் அவர்களை சந்தித்து நேரில் ஆறுதல் தெரிவிப்பதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக தற்போது அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் இருவருமே இங்கே வருகை தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது, இந்த சம்பவம் எப்படியாக நடந்தது, குறிப்பா பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கூட்ட நெரிசலை சிக்குவதற்கு என்ன காரணமாக இருந்தது என்பது போன்ற விவரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து நிர்மலா சீதாராமனும் அதே போல் எல்முருகன் அவர்களும் கேட்டு வருவதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும் என்றால் தொடர்ந்து பாஜக தரப்புல ஏராளமானோர் கூடிய வண்ணம் இருக்கிறாங்க. நிர்வாகிகள் இங்கே கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. நேற்றைய தினம்தான் இந்த மருத்துவக் கல்லூரி வளாகம் என்பது பரவலாக மீண்டு இருந்த ஒரு சூழல்ல தற்போது மீண்டும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளுக்கும் நேரில் சென்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் விசாரணை நடத்த இருக்கிறார். வேலுச்சாமிபுரம் சம்பவம் நடந்த பகுதி, அதே போல் வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய ரவிகிருஷ்ணா இல்லம், கருப்பாயி கோயில் தெருல இருக்கக்கூடிய அந்த குழந்தை ஒன்று இறந்திருக்கிறது அந்த இல்லம், அதே போல் ஏமூர் பகுதியில பாதிக்கப்பட்டவர்கள் இல்லம் என அனைத்து பகுதிக்கும் நேரில் சென்று நிவாரணத்தை வழங்கி தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சந்தித்த பிறகாக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் செல்ல இருக்கிறார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரோடு இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது தொடர்பாக விரிவான ஆய்வையும் அவர் மேற்கொள்ள இருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.